அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். துணைவேந்தர்களை தேர்வு செய்ய அமைத்த 3 தேடுதல் குழுக்கள் வாபஸ் பெறப்பட்டதாக ஆளுநர் மாளிகை அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரை நியமனம் செய்வதற்கான தேடுதல் குழுவை ஏற்கனவே தமிழக ஆளுநர் நியமித்திருந்தார். தற்போது அதை திரும்ப பெறுவதாக தெரிவித்திருக்கிறார். இதுக்கான செய்தி குறிப்பை ராஜ்பவனிலிருந்து ஆளுநர் அவர்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே பார்த்தீர்கள் என்றால் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் நியமனம் செய்வதற்கான தேடுதல் குழு பல்கலைக்கழக ஆட்சிக்குழு உறுப்பினர்கள், அதாவது சிண்டிகேட் என்று சொல்லப்படுகின்ற பல்கலைக்கழக ஆட்சிக்குழு உறுப்பினர்கள், தமிழக அரசின் பிரதிநிதிகள், ஆளுநர் பிரதிநிதி என்று 3 பேர் மட்டுமே இருந்தது. அதுதான் நடைமுறையிலும் இருந்தது. ஆனால் துணைவேந்தர், அதாவது துணைவேந்தர் நியமிப்பதில் கூடுதலாக ஒருவரை நியமித்து ஆளுநர் அவர்கள் தேடுதல் குழுவில் அமைத்திருந்தார். இது மாநில அரசுக்கு செயலுக்கு எதிரானது என்று ஏற்கனவே தமிழக அரசு தெரிவித்தது. பல்வேறு அரசியல் கட்சிகளும் தெரிவித்திருந்தது. இந்த அடிப்படையில் தற்போது பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமிக்கும் தேடுதல் குழுவில் இருக்கும் அதை திரும்ப பெறுவதாக ராஜ்பவனில் இருந்து தற்போது ஆளுநர் அவர்கள் செய்தியை தெரிவித்திருக்கிறார்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபா.